ஜமீன் தத்தனூர் வளவெட்டிக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஆகாய கருப்புசாமி பௌர்ணமியை முன்னிட்டு பால்குட திருவிழா பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே ஜமீன் தத்தனூர் வளவெட்டிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஆகாச கருப்பசாமி, பாப்பாத்தி அம்மன், அரியதங்கம் மற்றும் கொப்பாட்டி அம்மன், நாகம்மாள், வெற்றி விநாயகர் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு ஆலயத்தில் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்நிலையில் பால்குட திருவிழாவினை முன்னிட்டு வளவெட்டிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் முன்னதாகவே கருப்புசாமிக்கும் அம்மனுக்கும் காப்பு கட்டி கடும் விரதம் இருந்து அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் வேண்டுதல்கள் வைத்திருந்த பக்தர்கள் ஜமீன் தத்தனூர் வளவெட்டிக்குப்பம் செங்கால் ஏரிக்கரையிலிருந்து சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு வேண்டுதல் வைத்திருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து வேண்டுதலுக்காக பால் குடங்களை சுமந்தபடி மேளதாளத்துடன் மங்கள இசையோடு முக்கிய வீதிகள் வழியாக பால் குடத்தை எடுத்து வந்தனர்.
எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும் பால்.
கொடுப்போம். உடனே தண்ணி கொண்டு சொல்லு. ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமர இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்த.